அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு, பார்த்துருங்க. இது பாதை எத்தனை அடி அண்ணா? ஓ, பஞ்சாயத்து பாதை அவ்வளோதானா? சரி சரி, பதினெட்டு அடி மேலே. நம்ம Buy sell properties என்ன இருக்கு பாருங்கள், வெறும் பூமி தான். ஒரு பதினஞ்சு சென்டும் பாக்கி ஒரு இருபத்தி மூணு சென்டும் இருக்குது. மொத்தம் முப்பத்தி ஒம்பது சென்ட்டுன்னு சொன்ன மாதிரி இருந்து ரெண்டு டாக்குமெண்ட்டாக இருக்குது பார்த்துருங்க. ஒரு பாதையோடு இருக்குது, நல்ல ஒரு பாதையோடு. இது எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாம்பன் விளை பக்கம் சங்கரன்குழி, சங்கரங்குழியில் இருக்குது. ரெண்டு டாக்குமெண்ட்டாக இருக்குது பார்த்துருங்க. இது பாதை ரோடு, பஞ்சாயத்து ரோடு. உங்களுக்கு கரண்ட்டுக்கு இந்த வழக்கம் முன்னாடி உங்களுக்கு கரண்ட் வந்துட்டு, இதுக்கப்புறம் இன்னும் கரண்ட் இல்லை. அருமையான ஒரு கண்டம். யாருக்காவது வாங்கணும்னுட்டுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் ஏதாவது வாங்கணுன்னா நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க.